ஆயிரத்தி முப்பது ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தாங்க. இது வந்து எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு. இது வந்து இருபத்தி நாலு அடி ரோட்டில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இதுலேயும் உங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிள் இருக்குது, நாலஞ்சு ப்ராப்பர்ட்டிஸு. வாங்க இந்த வீடு பற்றிய வந்து ஃபுல் தகவல் பார்ப்போம். Thousand twenty square feet of லேண்டில் உங்களுக்கு சூப்பராக ஒரு கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. நல்ல எலிவேஷன்லாம் நல்ல ஒரு டாப் கிளாஸாக பண்ணி கொடுத்துருக்காங்க. So main gate main gate வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேசர் கட்டில் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே உங்களுக்கு வந்து பார்க்கிங்லேயே வந்து போரு, சம்பு, செப்டி டேங்க்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. பார்த்தாலே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்கட்டு மேலே போகிறதுக்கு உண்டான வழி. இங்கே வந்து உங்களுக்கு செப்டி டேங்க் வச்சு கொடுத்துருவோம். வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இங்கேயே கொடுத்துருவாங்க. மெயின் டோரு மெயின் டோர் நல்லா வந்து ஒரு சவுத்து பார்த்து அமைஞ்சிருக்கு. மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி கேட் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீக்கில் பாலிஷ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோரு நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் இருக்குது. உள்ளே என்ட்ரு ஆனவுடனே இது வந்து ஹாலுங்க. ஹால் பாருங்கள் எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது லைட்ஸோட. ஸோ நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஹால் தாங்க பார்க்க வந்திருக்கோம். இதில் நம்ம இப்போ ஒரு ஒயிட் லைட் போடல, போட்டவுடனே எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் இப்போதைக்கு இதோட லுக் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து அப்படியே வந்து கண்ணை பறிக்குது. என் கையில் வந்து காசு இருந்துச்சுன்னா இந்த வீடை நான் சொந்தமாக்கிப்பேன். ஸோ கஸ்டமராகிய சொந்தங்கள் நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு எல்லாருக்குமே இந்த வீட்டை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் லாபத்தில் இந்த வீடை நான் வந்து சொந்தமாக்கிப்பேன். ஸோ அதுக்கு எல்லாமே உங்களோட சப்போர்ட் தாங்க வேணும். உங்களோட கனவுகளை நான் நினைவாக்கி கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி என்னோட கனவையும் கொஞ்சம் நினைவாக்குங்க. வாங்க இந்த ஒயிட் லைட் போடுறோம் பாருங்கள். ஒயிட் லைட் போட்டோன்னே எவ்வளோ சூப்பராகவே இருக்குது. நல்ல ஒரு கிளியரான ஒரு லுக் இருக்குது. இது ஹாலு. இதுக்கு முன்னாடி ஸ்பாட் லைட்டில் தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் நல்ல ஒரு பிரைட்டாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி வியூவே சூப்பராக இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிவி யூனிட்டு ப்ளஸ் வந்து பக்கத்துலேயே பூஜா யூனிட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஃபால் சீலிங்கும் நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டூ பெட்ரூம் கொண்ட வீடு தான். ஸோ இது பூஜை ரூம் பார்ப்போம். இது ஈஸ்ட் பார்த்தா மாதிரி பூஜை ரூம் அழகாக சூப்பராகவே பண்ணியிருக்காங்க, ஷெல்ஃப் லாஃப்டோட. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு. பெட்ரூமோட டோர் நல்லா ஆக்வேரியம் ஸ்டைலில் பக்காவாக பண்ணியிருக்காங்க. அது உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூமு மேலே வெளிச்சத்துக்காக பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே பெட்ரூமோட ஃபுல் வியூ பார்க்குறீங்க. சைஸு எவ்வளோ ஸ்பேஷஸாக இருக்குது பாருங்கள். பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல்லாகவே வந்து வார்ட்ரோபு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட்டில் உங்களுக்கு சூப்பராக ஒரு டெடி பேரோட டிசைனில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க இது.
ஸோ இது அட்டாச்சு டாய்லெட்டு. இதுலேயும் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமு. இது நல்ல ஒரு பீகாக் ஸ்டைலில் சூப்பராக வந்து உங்களுக்கு பெட்ரூம் இது பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டியரான லுக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பெட்ரூமில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க வெளிச்சத்துக்காக. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான் இது. பத்துக்கு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூமு. இதில் இதுலேயும் வந்து வார்ட்ரோபு எல்லாமே லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஒயிட் அண்ட் டீல் காம்பினேஷனில் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க இது. ஷெல்ஃபும் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு இதில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு காமன் டாய்லெட்டு. இந்த காமன் டாய்லெட்டும் நல்ல ஒரு டோர் வந்து எலிகன் ஸ்டைலில் சூப்பராகவே இருக்குது. இதில் டைல்ஸும் வந்து நல்ல ஒரு டிசைனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் தாங்க. கிச்சனில் நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைனில் ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா ஷெல்ஃபு எல்லாமே வந்து நல்ல ஒரு வுட்டு ஃபினிஷில் தான் பக்காவாக பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப்பு வந்து கிரானைட் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் ஒரு ஸ்பைஸ் ரேக்குக்கு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஒரு ஸ்பைஸ் ரேக் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து சிங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு மாடுலர் பண்ணியிருக்காங்க. அதுவுமே வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான லுக்கில் இருக்குது. இது ஆயில் ட்ரே எல்லாமே ஒரு பக்காவான ஃபினிஷில் தான் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது எல்லாருக்குமே பிடிக்கும், அந்த அளவுக்கு சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்டும் இருக்கோம் லைவில். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கும்போதே வந்து ஒரு பார்க்கும்போதே ஒரு கிராண்டியரான லுக்கில் தான் இந்த ஹால் அமைச்சிருக்காங்க. மேலே வந்து ஃபால் சீலிங்லாம் நல்ல ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்ஃபுல்லாக நல்ல ஒரு சூப்பராக ஒரு அப்டேட்டட் மாடலில் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நான் பார்த்த வீட்டில் இந்த மாதிரி ஒரு டிசைன் ஃபால் சீலிங் நான் பார்த்ததே இல்லைங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டு வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருனா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கும் நம்ம சேனலை ரெஃபர் பண்ணுறதுங்க பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுறது மூலிமா எனக்கு கொஞ்சம் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்மளோட வீட்டை பார்ப்பாங்க. இது எல்லாமே டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. நான் உங்களை எந்த வித ப்ரோக்கரேஜும் சார்ஜ் பண்ணுறதில்ல. Thank you friends. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.